உறவாக வந்திருக்கிறோம். நம்ம கடவுளுக்கும் நமக்கும் இடையே இருக்கிற அந்த உறவுல விரிசல் ஏற்பட்டாலோ அல்லது மனிதர்களாகிய நம்ம வாழக்கூடிய இந்த சமூகத்திலேயே நம்ம ஒருவர் ஒருவருக்கிடையே மனத்தாங்கல் ஏற்பட்டு உறவுல விரிசல் ஏற்பட்டால் அதுதான் நமக்கு பாவம் என்று தெரியும். அப்போ அந்த பாவம் செய்யாமல் நாம் ஒரு தூய உள்ளம் கொண்டவர்களாய் இந்த உலகத்திலே வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய அழைப்பு என்ன என்று நாம் அறிந்து கொண்டால்தான் நாம் அதை நோக்கி அந்த இலக்கை நோக்கி அடைய முடியும். சும்மா ரூட்டு எங்கே இப்போ சென்னை போகணுன்னா அந்த சென்னை பஸ்ஸில் ஏறி போனால் தான் போக முடியும். அதை விட்டுட்டு பஸ் ட்ரெயின் வேறு இல்லைன்னா பஸ்ஸு பெங்களூர் போகுது அந்த மாதிரி இடத்துகளுக்கு நம்ம என்ன செஞ்சோம், ஏறி போனோன்னா நம்ம வேறு இடத்துக்கு போயிடுவோம். அப்போ நம்மளுடைய இலக்கு என்னது? நம்ம தூய உள்ளம் உடையவர்களாக இருந்து இறைவனை கண்டு நாம் இறைவனின் பிள்ளைகளாக இருக்கணும். அதுக்கு தான் நம்ம அழைக்கப்பட்டு இருக்கிறோம். அப்போ அன்பியம் அப்படின்னு சொல்லும் போது ஃபஸ்ட்டு திரு அவை என்னன்னா என்னது? இறை மக்களாகிய நம்ம எல்லாருடைய கூட்டம். அப்போ இறை மக்களாக நம்ம இருக்கணும்னா இறைவனுடைய பிள்ளைகளாக இருக்கணும். இறை மக்கள் அதான் தூய உள்ளத்தோர் எனது இறைவனின் பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவார்கள். அப்போ நம்ம தூய உள்ளத்தோடு வாழ்றதுக்கு அழைக்கப்பட்டிருக்கோம். அடுத்து திரு அவையில நம்மளுடைய உறவை வளர்க்கிறதுக்கு தான் நாம ஏற்படுத்தப்பட்டிருக்கோம். அன்பியங்கள் எதற்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு திரு அவையில நம்ம உறவை வளர்க்கணும். குடும்பங்களை எப்படி ஒரு உறவு ஏற்படுது, முக்கியமாக நம்ம இரத்த உறவை அதிகமாக நேசிச்சிருப்போம், அவங்க கூடவே நம்ம வாழ்ந்திருப்போம். நான் என் குடும்பம் அப்படின்னு ஒரு குட்டி ஒரு சொல்லுவாங்களே குட்டி கிணத்துக்குள்ளேயே ஒரு தவளை இருக்கிற மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்போம். ஆனால் அதை தாண்டி நம்ம ஒரு கடலுக்கு போனால் எப்படி ஒரு பரந்துபட்ட ஒரு உலகம் இருக்குது, எனக்குன்னு ஒரு உலகம் இருக்குது, கடவுள் எனக்கு இந்த ஒரு பரந்துபட்ட உலகத்தை படைச்சிருக்கிறாரு அப்படிங்கிற அந்த ஒரு தெளிவு நமக்கு மனத்தெளிவு உண்டாகணும். கடவுளுடைய அந்த ஞானம் உண்டாகும் போது நம்ம அந்த ஒரு குண்டு சட்டுக்குள்ளே குதிரை ஓட்டுற மாதிரி ஓட்டிகிட்டு இருக்க மாட்டோம், சுயநலத்தோடு இருக்க மாட்டோம். நம்ம பிறர் அன்பு, நம்மளுடைய அன்பை பிறருக்கு பகிர்ந்து கொள்றதுக்காக நம்ம அழைக்கப்பட்டிருக்கோம். நம்ம சுயநலத்தோடு வாழும் பொழுது நம்மளுடைய ஆற்றல்கள், நம்மளுடைய திறமைகள் எல்லாமே முடக்கப்பட்டுவிடும். அதே இது நம்ம மற்றவங்களுக்காகவும் பிறருக்காகவும் வாழும் பொழுது கடவுள் நம்மளை எடுத்து என்ன செய்வார், பயன்படுத்துவார். நம்மளுடைய திறமைகள் என்ன என்று அறிந்து கொள்ளணும். பெண்கள் குடும்பத்தில் ஒரு வீட்டில் அப்படி மட்டும் இருந்து விடக்கூடாது. பிற நம்ம அடுத்து நம்மளுடைய சமூகம், அவர்களுக்கு சமூகத்தில் நம்ம கஷ்டப்படுறவங்களுக்காகவோ அவங்களுக்காக ஜெபிக்கணும். அதே போல் ஆறுதலின்றி இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆறுதலான வார்த்தைகளை சொல்லணும். அப்போ நம்ம அன்பியங்கள் ஏன் நடைபெறாமல் இருக்குது அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் சிந்திங்க. எதனால் நம்ம நேரம் போதலை, எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்றதுனால தான் நம்ம எனது அன்பியங்களை கூட்டங்களை நடத்தாமல் இருக்கோம். அப்போ அன்பிய கூட்டத்தை நடத்துறதுக்கு நம்மளுடைய நேரத்தை ஒழுங்குபடுத்தி முன்னதாகவே திட்டமிட்டு நம்மளுடைய தயாரிப்புகளை தயாரித்து நம்ம அன்பியத்தை நடத்தும் பொழுது அது சரியான விதத்தில் நடக்கும். அதை நம்ம எடுத்துக்கிற முயற்சிகளுக்கான வெற்றி நமக்கு எனது கிடைக்கும். இப்போ அன்பியம் வளர்ந்திருக்கிறதுக்கு என்னென்ன சிறப்பு செயல்பாடு இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்மையே என்ன செய்யணும், அன்பியத்திற்கு அர்ப்பணிக்கணும். அன்பிய பொறுப்பாளர் தான் இதை செய்யணும் அப்படின்னு நினைக்காம நாம ஒவ்வொருத்தருமே நம்ம எனது அன்பியத்தில் உறுப்பினர்களாக இருக்கிறோம். ஒரு உறுப்பு உடலில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்பும் எப்படி இணைந்து செயல்படும் பொழுதுதான் அது வந்து உடல் இயங்கும் இல்லையா? ஒரு உறுப்பு பாதிக்கப்பட்டால் கூட இன்னொரு உறுப்பு ரொம்ப வருத்தப்படையும். அதே போல தான் நம்ம அன்பியத்தில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் உறுப்பினர்கள் யாரும் பாதிக்கப்பட்டா அவங்களுக்காக நம்ம இன்னைக்கு இறைவேண்டல் செய்யணும். நம்ம பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு தாளந்து என்ன அப்படின்னு சொல்லுங்க பார்ப்போம். நம்மளுக்கு கடவுள் கொடுத்த தாளந்து சின்ன விஷயம்னா கூட என்ன செய்வோம், கண்ணீர் விட்டுருவோம் இல்லையா? அப்போ அந்த கண்ணீர் விடுற விஷயத்த நம்ம என்ன செய்யணும், நம்மளுடைய சமுதாயத்தில் பாதிக்கப்பட்டவங்களுக்காக உதவிகள் ஜெபங்கள் தேவைப்படுறவங்களுக்காக நம்ம என்ன செய்யணும், கண்ணீர் விட்டு ஜெபிக்கும் பொழுது உன்னுடைய கண்ணீரை ஆண்டவர் என்ன செய்கிறார், துருத்தியில வச்சிருக்கிறார். உங்களுடைய கண்ணீருக்கு ஏற்ற பலனை அந்த பதிலை ஆண்டவர் கண்டிப்பாக தருவார். ஓகேவா? அது நீங்க கண்டிப்பா மனசுல வச்சுக்கோங்க. தேவையில்லாத காரியங்களை யோசிச்சு பல வகையான காரியங்களை மார்த்தாளை போல நினைச்சு அதுக்காக கண்ணீர் விட்டு அழாம நீங்க வந்து தேவையான ஒன்று நம்மளுடைய சமூகத்துல நம்மளுடைய அன்பியத்துல இருக்கிற மக்களுக்காக இப்ப எப்படி இந்த பங்குல நம்ம வந்து கிளை பங்கா இருந்தாலும் அதனுடைய ஆலயத்துக்காக எத்தனை பேர் நீங்க கண்ணீர் விட்டு ஜெபிச்சிருப்பீங்க. கண்டிப்பா ஆண்டவர் ஆலயத்தை நமக்கு கொடுத்தார். அதே போல உங்க ஜெபங்கள் என்ன செய்யும், கேட்கப்படும். அப்போ உண்மையான உள்ளத்தோட நீங்க அர்ப்பணிச்சு முழு மனதோட நீங்க ஆண்டவருக்கு புகழ் பாடி அவரை என்ன செய்யுங்க. எப்போ நீங்க வந்து ஒரு புலம்பலை வந்து ஆண்டவர் ஆனந்த களிப்பா மாற்றுவார். நீங்க துக்கமா இருந்தா யாராவது பாட முடியுமா? துக்கமான பாடல் வேணா பாடலாம், அது கூட இருக்கிறவங்களே துக்கமாக்கும். ஆனா மகிழ்ச்சியான ஒரு பாடலை நீங்க பாடுங்க. உங்க உள்ளத்தின் ஆழத்துல இருந்து ஆண்டவருடைய அப்படி உங்கள் இதய கதவு திறக்கப்பட்டு அவருடைய அன்பு உங்களால் ஊற்றப்படும். அப்போ ஊற்றப்பட்ட அன்பு அப்படியே ஆறு போல பாய்ந்து செல்லும் இடமெல்லாம் அப்படியே இந்த செழித்து வளர போல எல்லாருக்கும் ஆறுதலை தரும். அதனால நீங்க அதை அர்ப்பணிச்சு வாழுங்க. அதே போல உங்க திறமையை கண்டுபிடிச்சு அதை நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்க. நேரம் போதாமையினால நான் இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.